ஹலோ மக்களே, Mookatha Muttonsலேருந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு வந்து அதாவது இன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம டிசம்பர் 21 சனிக்கிழமை எடுக்கிறோம். நம்மளுக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ரெண்டுக்குமே வந்து 250 கிலோ 250 கிலோ மொத்தம் 500 கிலோ ஆர்டர் இருக்குது. அதனால் குட்டியை வந்து இன்றைக்கி ஒரு 3 வியாபாரியை கொண்டு வராங்க.
வாங்க வாங்க மாமா.
அதை நம்ம எப்படி இறக்குறோம் என்னன்றதை வாங்க பார்ப்போம். இது வந்து ஒரு 20 குட்டி இருக்கிறனால ஃபஸ்ட்டு கடையில் இறக்கிடுறாங்க. அதை நம்ம என்னன்னு பார்ப்போம். இது வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் குட்டியை இதை வந்து இப்போ கடையில் இறக்கி விட்டாங்க. குட்டியை ஒரு 20-25 குட்டியினால இதை வந்து கடையில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. குட்டியை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு 6 கிலோ ஒரு 7 கிலோ தரத்தில் இருக்குது.
வீடியோ போய்
எல்லாமே வந்து மயிலாம்பாடி குட்டிகளாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஐட்டம் வருது. 3 ஐட்டம் குட்டியை வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை 2 நாளைக்கு ஒரு 600 கிலோ 650 கிலோ கறி 700 கிலோ கறி வரையும் தேவைப்படும்.
அதே ரெண்டு பக்கம் சாப்பிட்றாங்க.
அதனால் இந்த இன்றைக்கி வந்து மொத்தமாக 3 பேர் சேர்ந்து ஒரு 100 120 குட்டி கொண்டு வர்றாங்க. அதுவே நம்மளுக்கு பத்தாது. அது இந்த மாதிரி இப்போ சீசன் வேறு இல்லை, குட்டி ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் இந்த குட்டி ஒரு 7 கிலோ 6.5 கிலோ 7 கிலோ தரத்தில் இருக்குது. வாங்க என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். வந்த குட்டிகளெல்லாம் இறக்கிட்டாங்க. இன்னும் மேற்கொண்டு குட்டிகள்லாம் வருது. வாங்க என்னன்றதை பார்ப்போம். இதுதான் நம்ம கடை. ஃபஸ்ட் ரவுண்டு குட்டி இறக்கியாச்சு. நம்ம அடுத்து இப்போ கொட்டத்துக்கு போகலாம். அடுத்த குட்டியை வந்துருச்சு. இன்னொரு செகண்டாக ஒருத்தவங்க குட்டி கொண்டு வந்துட்டாங்க. பார்ப்போம் இதில் என்ன குட்டி கொண்டு வந்துருக்காங்கன்ட்டு. இதில் ஒரு 40 குட்டி வருதுன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் பொடி குட்டியாக தான் இருக்குது. மயிலம்பாடி மேச்சேரி எல்லாம் கலந்தான் இருக்குது. இது அந்த சைஸில் இல்லை, இது கொஞ்சம் பொடி குட்டிகளாக தான் இருக்குது. நான் அந்த தரம் இதில் இல்லை பார்த்தீங்களா. அது நல்லா குட்டி கொஞ்சம் குட்டி கெட்டி குட்டியாக கனமாக இருந்துச்சு. இந்த அந்தளவுக்கு கொஞ்சம் கெட்டி இல்லாமல் பரவாயில்லாமல் தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் வந்து குட்டிகளுக்கு எடை வராது. கடை வச்சுருக்கவங்க பண்ணை வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இந்த டயத்தில் வந்து ஆடுகளோட எடை வராது, விலை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டயத்தில் குட்டி வாங்கி தொழில் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து தான் தொழில் பண்ணணும். நம்ம என்ன தான் இதாக கவனமாக விற்றாலுமே இந்த டயத்தில் வந்து ஒரு லாட்டுக்கு நம்ம ஒரு 100 ரூபா சேர்த்து வாங்கினாலுமே நம்மளுக்கு ஒரு லாட்டுக்கு அப்படியே ஒரு இப்போ இந்த லாட் வருதுன்னா அப்படியே ஒரு மொத்தமாக 10,000 20,000 ரெண்டு சொலையாக காலியாகும். அதனால் நம்ம குட்டியை தேர்வு பண்ணுறதுல தான் ரொம்ப மிக கவனமாக இருக்கணும். நம்ம கொஞ்சம் ஒரு 100 ரூபா ஒரு இதில் தவறு பண்ணாலுமே நம்ம கறி கஷ்டப்பட்டு ஒரு ஆர்டருக்கோ எதுக்கோ கல்யாண வீடுக்கோ கறி வெட்டி அந்த கறியையும் கொடுத்து கஷ்டப்பட்டுட்டு அந்த கறிக்கான லாபமும் வராமல் ஆளுக்கு வேலை சம்பளத்துக்கு காசையும் கொடுத்து எல்லாமே நம்மளுக்கு நஷ்டம்தான். இது நம்மளுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறோம். அதனால் நம்ம குட்டி எப்பயுமே தேர்வு செய்கிறது மிக கவனமாக தான் தேர்வு செய்யணும். இது நம்மளுக்குமே நிறைய ஏமாற்றங்கள் நடந்திருக்கு. நம்மளுமே என்ன தான் தெளிவாக இப்படி வாங்கினாலுமே நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், அந்த குட்டி எடை வர்றது ஒன்றா இருக்கும். அதனால தான் நம்மளுக்குமே 80 வருஷம் அனுபவம் உள்ளவங்க தான் நம்ம கடையில எல்லாம் இருக்காங்க. இருந்தாலுமே இந்த ஆடு விஷயங்களில் லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் வரும். அதுதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. நமக்கு நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இது வாங்கி குட்டியை வாங்கி அறுக்கிறது தானே, என்னடா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த கடை வச்சுருக்கவங்களுக்கும் பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு தான் தெரியும். இப்போ ரெண்டாவதாக வந்த குட்டிகள் எல்லாத்துக்குமே குறி வெட்டு முடிச்சாச்சு. இப்போ இந்த கொஞ்ச நேரத்தில் வந்து வேலை முடிஞ்சிடும். அது முடிஞ்சு இந்த குட்டிகளை ஒரு பிரிவாக வச்சுட்டு அப்புறம் இன்னொரு மூணாவதாக ஒரு ஐட்டம் வருது. அந்த மூணாவது வர குட்டிகளையும் பார்ப்போம். மூணாவதாக வர்ற குட்டிகளோடுமே வந்துருச்சு. இப்போ இந்த குட்டி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. எல்லாமே மயிலம்பாடி வெளிச்சி குட்டி எல்லாமே வந்திருக்கு. ஒரு 60 குட்டி வந்திருக்கு. இந்த குட்டிகளே இப்போ தான் LOAD இறக்குறாங்க. இது இறக்குனா தான் தெரியும். இந்த குட்டி கொஞ்சம் பார்க்குறது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ஆனால் இதுலேயுமே ஒரு 60, இதில் ஒரு 60 குட்டி வந்திருக்கு. இந்த 60லேயுமே ஒரு 20-25 பொடி கிடக்கு. பொடி குட்டிகளும் கலந்து வந்திருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த டயத்தில் வந்து ரொம்ப குட்டிகளுக்கு எடையே சுத்தமாக வராது. அதனால தான் நம்ம என்ன தான் நம்ம இது பண்ணி வாங்கினாலுமே குட்டிகளோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும், எடை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால தான் இந்த டயத்தில் குட்டிகள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் வாங்க வேண்டியது இருக்குது.
அதான் சொல்லுது, காலை மாற்றி வச்சிருச்சு.
இப்போ இந்த குட்டிகளையுமே இறக்கியாச்சு. இது எல்லாமே மொத்தம் 60 குட்டியே வந்திருக்கு. எல்லாமே மயிலம்பாடி வெளிச்சி எல்லாமே கலந்து தான் வந்திருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி மொத்தம் 60 குட்டியில் ஒரு 20-25 குட்டியை பொடி குட்டியாக தான் இருக்குது. அதை தான் நம்ம பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம முன்னாடியே வரும்போதே பார்த்து கவனமாக பிரித்து வச்சிடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எது சிறுசு எதுக்கு பெரிய ஐட்டம்ன்றது நம்மளுக்கும் தெரியும். அப்புறம் அறுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்த இந்த குட்டிகளுக்கும் குறி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இன்றைக்கி வந்து வந்த 3வது ரவுண்டு குட்டிங்க. இன்றைக்கி மொத்தம் 3 ரவுண்டு வந்திருக்கு. இன்னொரு ரவுண்டு வர வேண்டியது இருக்குது. அது சரி இன்றைக்கி டைம் இல்லாதனால நாளைக்கு ஏற்ற சொல்லியிருக்கோம். நாளைக்கு நம்மளுக்கு மொத்தம் நாளைக்கு ஆர்டர் இருக்குது, நாளை கழிச்சு ஆர்டர் இருக்குது, மொத்தம் ஆர்டர் இருக்குது. அதுக்கு நம்ம வீடியோஸ் எடுப்போம். அந்த வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லா ஆடும் வந்து விலை பேசி குறி போடுறது எல்லாமே முடிஞ்சிச்சு மக்களே. இப்போ குட்டிகள் எல்லாருமே மொத்தமாக வந்து மேய்ச்சல் தளத்துக்கு போகுது. நம்ம ஆச்சி ஆடுக, இன்றைக்கி வந்த ஆடுக எல்லாமே மொத்தமாக மேய்ச்சல் தளத்துக்கு போகுது. பாருங்கள் குட்டிகள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இந்த குட்டிகளை மேய்க்கிறதுக்கு 2 பேர் நம்ம. ஆனால் இப்போ உள்ள வர்ற ஜென்ரேஷன்லாம் இப்படி ஆடு மேய்ப்பாங்களான்றது தெரியாது. பழைய ஆளுகள்னால தெளிவாக மேய்க்கிறாங்க. அடுத்து இன்னொரு 10 வருட காலத்துங்களில் இந்த ஆடு மேய்க்கிறதுக்குமே ஆள் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். பாருங்கள் ஆடுகள்லாம் எவ்வளோ அழகாக போகுதுண்டு. குட்டிகள் எல்லாமே மேய்ச்சலுக்கு போயிடும். போயிட்டு இப்போ கரெக்டாக ஒரு 11 மணிக்கு போகுது. சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு வந்து அடைச்சிருவாங்க. சரி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய வீடியோக்கெல்லாம் பார்ப்போம்.